Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான கிருஷ்ணர் ஜெயந்தி ஸ்பெஷல் ரிப்பன் பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரிப்பன் பக்கோடா பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு அதே சமயம் நல்லா வந்து கிறிஸ்பியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு பச்சரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு வந்து எடுத்திருக்கேங்க. அதே கப்பில் அரை கப்பு கடலை மாவு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மூணுத்தையும் சேர்த்து நம்ம சல்லடை வச்சு நல்லா சலிச்சிக்க போகிறோம். நல்லா சலிச்சு சேர்த்துக்கோங்க. அதில் ஏதாவது குருணைகள் எல்லாம் இருந்தால் நம்ம செய்யும்போது ஆயிலில் வந்து பொரியும் போது வெடிச்சிருங்க. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா ப்ளைனாக சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து கருப்பு எள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். பட்டருக்கு பதில் ஆயில் வந்து நல்லா சூடுபடுத்தி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை வந்து பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் அதே சமயம் ரொம்ப கொல கொலனும் இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாவு வந்து நல்லா இந்த பதத்தில் இருந்தால் தான் முறுக்கு வந்து நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பதமாக இருக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்குது கடை மாவுன்றதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை பச்சரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம இதிலிருந்து ஒரு கொஞ்சம் மாவு வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு முறுக்கு பிழியிற அச்சில் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அச்சு வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ மாவு வந்து இந்த அச்சில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாங்க. நம்ம மாவு பிசைறது மட்டும்தான் வேலை. இதில் மாவு பிசைஞ்சிட்டோன்னா உடனே செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான், சேர்த்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்குங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். அதுவே தானாக கட்டாகி விழுது. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்குனதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விட்டுட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்து பாருங்கள், அந்த சலசலப்பு நுரையெல்லாம் அடங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ரிப்பன் பக்கோடாவை வந்து எடுத்துக்கலாங்க.
ரொம்பவே நல்லா வெந்து கிறிஸ்பியாக இருந்தது. அது தட்டில் சேர்க்கும் போதே பாருங்கள், அவ்வளோ ஒரு சவுண்டு நல்லா வருது. ரொம்ப சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு இருந்தது. சூப்பரான அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான சீக்கிரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய நம்மளோட ரிப்பன் பக்கோடா வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக கிருஷ்ணர் ஜெயந்திக்கு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.